ஹலோ வீவர்ஸ், இந்த வீடியோவில் Tnpsc Group four வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி கொஷின்ஸுக்கு மேலே வந்து எப்படி இருக்குது அப்படின்னா த தப்பாக இருக்குது. அதுக்கான ப்ரூஃபும் வித் ப்ரூஃபோடையுமே இருக்குது. ஸோ அந்த எல்லா கொஷின்ஸுக்குமே GraceMark கொடுப்பாங்களா அப்படிங்கிறதுக்கான ஆன்சரும், இப்போ நான் வந்து ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் தான் வந்துட்டு எனக்கு இந்த கீழே வருது, நான் வந்துட்டு அப்போ இந்த இருபத்தஞ்சி கொஷின்ஸுக்கும் இருபத்தஞ்சி மார்க் கொடுத்தாங்க அப்படின்னா நான் வந்துட்டு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் கிட்ட வந்துடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா அதுக்கான ஆன்சர் தான் இந்த வீடியோ. இப்போ இருபத்தஞ்சி கொஷின் தப்பாக இருக்குது. கவர்மெண்ட்டு கீ வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ கவர்மெண்ட்டு கீயை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொடுத்துருக்க கீயும் கரெக்டு தான், நம்ம சொல்கிறதும் கரெக்டு தான். ஓகேவா? ஸோ அப்போ வந்துட்டு இப்போ இருக்கிற மார்க்லேருந்து குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குறையிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன் அப்படின்னா கவர்மெண்ட்டு கீ வந்து கரெக்டு. ஓகேவா? ஸோ கரெக்டு, ஆனால் அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸை வந்துட்டு கொஞ்சம் தப்பாக வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் அந்த இடத்துல நடந்திருக்கு. ஸோ இப்போ இருபத்தஞ்சி கொஷின்ஸுக்கு மேலே இன்னொரு ஆப்ஷனும் வந்து கரெக்டாக இருக்குது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி ஒரு சில கொஷின்ஸுக்கெலாம் வந்துட்டு அவங்க தப்பாகவே வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க. அசர்சன் அண்ட் ரீசனுக்கு வந்துட்டு கரெக்டு அப்படிங்கிறப்ப அவங்க வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா not the correct explanation அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாமே வந்துட்டு சில இது இருக்குது. அதே மாதிரி அசர்சன் ரைட்டு, ரீசன் வந்து ஃபால்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே கரெக்டாக இருக்கிறப்போ அதே மாதிரி மாற்றி மாற்றி இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கொஷின்ஸுக்கெலாம் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு மார்க் வந்து அப்படியே தான் சேஞ்ச் ஆகும். எந்த ஆப்ஷன் கரெக்டோ அந்த ஆப்ஷனுக்கு வந்து சேஞ்ச் ஆகும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து ஒரு கொஷின் இருக்குது அப்படின்னா இப்போ இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இப்போ வந்து புல் நரலும் சிமிழ்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது. ஓகேவா? ஸோ புல் அப்படிங்கிறப்ப பறவைன்னு மீனிங் எடுத்துக்கிட்டோன்னா நரலும், அதே மாதிரி திருக்குறளில் வர மீனிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செமிழ்க்கும். ஓகேவா? ஸோ ரெண்டுமே பறவை தான் குறிக்குது. ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்துட்டு மாறுது. ஓகேவா? ஸோ இப்போ இதை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷனுமே கரெக்டு. என்னது? ஆப்ஷன் ஏவும் கரெக்டு, ஆப்ஷன் சியும் கரெக்டு. ஸோ அப்போ நீங்கள் ரெண்டு ரெண்டு ஆப்ஷனுமே கொடுத்துருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு மார்க் கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் பியோ இல்லைனா டியோ கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கொஷினுக்கான மார்க்கு கிடைக்காது. ஓகேவா? ஸோ இருபத்தஞ்சு கொஷினுக்கு மேலே தப்பாக இருக்குது, அப்போ வந்துட்டு GraceMark கொடுத்தாங்க அப்படின்னா இருபத்தஞ்சு மார்க்குமே கிடைக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க கண்டிப்பாக. ஸோ அதுலேயும் ப்ரூஃப் படி யார் கரெக்டோ அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்துட்டு ஆப்ஷன் பிஏ இல்லைனா ஆப்ஷன் டி போட்டுட்டு எனக்கு அந்த கொஷினுக்கு மார்க் கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது தான். அதே மாதிரி புல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தளிர் வந்துட்டு அதோட உறுப்பு தான். நுனிப்பகுதி அப்படின்னாலும் அது ஒரு உறுப்பு தான். ஓலை அப்படின்னு சொல்கிறப்ப அதுவும் வந்துட்டு அதோட உறுப்பு தான். ஓகேவா? ஸோ அப்போ என்னது, ஆப்ஷன் ஏவும் கரெக்டாக இருக்குது, ஆப்ஷன் டியும் கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி ஆப்ஷன் ஏ இல்லைனா டி இது ரெண்டில் ஏதாவது போ இது ரெண்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க் கிடைக்கும். சப்போஸ் அது ரெண்டு போடாமல் வேறு ஏதாவது போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க் கிடைக்கிறது கஷ்டம்.
ஸோ இது எல்லாத்துக்குமே ப்ரூஃப் வந்துட்டு சப்மிட் பண்ணியிருக்கோம் நம்ம. நேற்றோட வந்துட்டு அந்த டைம் முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த இருபத்தஞ்சி கொஷின்ஸுக்குமான ப்ரூஃப் வந்துட்டு நம்ம வந்துட்டு சப்மிட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்துட்டு ரொம்ப அதிகமான ப்ரூஃப் வந்துட்டு நம்ம சப்மிட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து இதை எதிர் எடுத்து பார்ப்பாங்க. சப்போஸ் வந்துட்டு கொஞ்சம் பேர் தான் இதுக்கு வந்துட்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதை எடுத்து பார்க்க மாட்டாங்க. இப்போ ஒரு கொஷின் இருக்குது அப்படின்னா அந்த கொஷினுக்கு வந்துட்டு ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் பேருக்கு மேலேயாவது அந்த கொஷினை வந்துட்டு இது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா மட்டும்தான் வந்துட்டு GraceMark கேட்டிருந்தாங்க மட்டும்தான் தான் கவர்மெண்ட் வந்துட்டு அதை எடுத்து பார்க்கவே செய்வாங்க. மற்றபடி வந்துட்டு ஒருத்தர் ரெண்டு பேர் தான் கேட்டிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக எடுத்து பார்க்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் மார்க் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் மார்க் கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தா எல்லாருக்குமே தான். இப்போ வந்துட்டு நரலும்க்கு வந்து கரெக்டு கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்துட்டு யாரெல்லாம் நரலும் போட்டிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே கரெக்டு கொடுத்துதாகணும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக இதுதான், ஆனால் கவர்மெண்ட் கீ வந்ததுனால தான் அது தப்பாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அன்அஃபிஷியல் கீ வச்சுருக்கிறப்போ உங்களுக்கு தெரியும்ல. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு என்ன மார்க் வந்ததோ அந்த மார்க்கே உங்களுக்கு திருப்பி எக்ஸாம் ரிசல்ட் வரப்போ வரத்துக்கான சான்ஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ரிசல்ட்டு வர இன்னும் ஒரு மூணு மாதத்துலேயே ரிசல்ட் வந்துட்டு வெளியிட்டுறோம் ஸோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ரிசல்ட்டும் சீக்கிரமே வந்துடும். ஸோ ரிசல்ட் வந்த உடனே பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்துட்டு அன்அஃபிஷியல் கீ படி செக் பண்ணியிருந்தோம்ல அந்த மார்க் நம்மளுக்கு வரத்துக்கான சான்ஸ் தான் அதிகமாக இருக்குது. இருபத்தஞ்சி கொஷின் வந்துட்டு தப்பாக இருக்குது, அப்போ இருபத்தஞ்சி மார்க் இப்போ இருக்கிற அன்அஃபிஷியலோட இருபத்தஞ்சி கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படிலாம் கிடைக்காது. யாரெல்லாம் அதுக்கும் கரெக்டாக ஆப்ஷன் போட்டிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். எல்லாருக்குமே வந்துட்டு ஃபுல்லாக கிடைக்குமா அப்படிங்கிறது டவுட்டு தான். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்துட்டு சில பேர் சொல்கிற மாதிரி நினச்சிட்டு இன்னும் இருபத்தஞ்சி மார்க் வந்துட்டு அதிகமாகும் அப்படின்னு நினச்சிட்டுலாம் யாருமே நினச்சிக்காதீங்க. அதுலேயும் கரெக்டாக போட்டிருந்தா மட்டும்தான் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி GraceMark கொடுக்குறதா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஹையஸ்ட் மார்க்கே ஒன் சிக்ஸ்டி அபவ் வந்துட்டு அதிகமாகவே இருப்பாங்க இந்த மாதிரி GraceMark கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா. ஸோ GraceMark கொடுக்குறதோ கொடுக்காததோ டிஎன்பிஎஸ்சி கையில் தான் இருக்குது. நம்ம இவ்வளோ கேள்வி கேட்டோம், இவ்வளோ அரசியல்வாதிங்க கூட அதிகமாக இதை பற்றி பேசியுமே வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து மேலோட்டமாக தான் பேசியிருக்காங்களே தவிர கரெக்டாக ஓகே இப்படி பண்ணிட்டோம் அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டேங்கிறாங்க. நாங்கள் செஞ்சது கரெக்டு தான், நீங்கள் வந்துட்டு ஒழுங்காக படிக்கலைன்னா அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இந்த குரூப் ஃபோரை நினச்சிக்கிட்டே வந்துட்டு எல்லோரும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இதுலேயே மூழ்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க. நீங்கள் வந்துட்டு நல்லா எல்லாமே ஜிஎஸ்ஸு, மேக்ஸு, தமிழ் இது எல்லாமே வந்துட்டு நல்லா படிச்சிருக்கேன், நான் ஒரு எட்ஜில் தான் நிற்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுங்கள். உங்களுக்கு குரூப் டூ இல்லைனா நெக்ஸ்ட்டு குரூப் ஃபோர்க்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். அப்படி இல்லை நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், நான் வந்துட்டு ரொம்ப இது பண்ணிகிட்ருக்கேன், நான் வந்துட்டு அப்படி அப்படி இருக்கிறவங்க வந்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரைவேட் ஜாப் போகிறத பற்றி யோசிக்கலாம் கண்டிப்பாக.
நீங்கள் ப்ரைவேட் ஜாப் போங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் ஃபோர்ஸ் பண்ணலை. ஸோ உங்களுக்கு வந்துட்டு இதுவா இல்லை அதுவா அப்படிங்கிற சாய்ஸ் கிடைக்கிறப்போ நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. இல்லை என்னால் படிக்க முடியும், நான் வந்துட்டு கஷ்டமாக இருந்தாலும் என்னால் அட்டன் பண்ணி மேலே வர முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக படிக்கலாம். நம்ம தான் நினச்சிட்ருக்கோம் வருஷம் நிறைய படித்தா தான் வந்துட்டு நம்மளால் ஜாப் ஈஸியாக வாங்க முடியும் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் நிறைய பேர் இப்போ குரூப் டூக்கு வந்துட்டு நான் வாங்கினவங்க சில பேர்லாம் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்கெல்லாம் வந்து ஃபோர் மந்த்ஸ் படித்தே வந்து என்ன ஆகுது அப்படின்னா குரூப் டூவே வந்து பாஸ் பண்ணிட்டாங்களாம். ஏன் அப்படின்னா அவங்க அல் அதுக்கு முன்னாடி யூபிஎஸ்சி வந்துட்டு படித்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ நாலு மாதம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப கிடச்சிருக்கு. ஸோ அப்போ நம்மளுக்கு ரெண்டு மாதம்தான் இருக்குது. நம்ம குரூப் டூ படித்து நம்மளால் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சான்ஸ் இருக்குது. டைமை வேஸ்ட் பண்ணாமல் ப்ரிலிம்ஸுக்கு எப்படிலாம் நம்மளால் ப்ரிப்பேர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க. ஸோ இப்படி கேட்டுட்டாங்க, அப்போ இந்த மாதிரியே மறுபடியும் கேட்டாங்க அப்படின்னா அந்த கொஷினை நம்ம எப்படி அட்டன் பண்ணால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க. ஸோ இதையே நினச்சிக்கிட்டு உட்காந்துருக்கிறத விட்டுட்டு அடுத்த வேலைக்கு கொஞ்சம் மூவ் ஆகானா மூவ் ஆன் ஆக ட்ரை பண்ணுவோம். இன்னும் நிறைய பேர் குரூப் டூக்கு அப்ளை பண்ணாமல் கூட இருந்திருப்பீங்க. ஸோ இதை எதுக்கு அப்ளை பண்ணிக்கிட்டு இதுவும் அப்படி தான் கஷ்டமாக வரப்போகுது, ஸோ நம்ம எதுக்கு அட்டன் அட்டன் கொடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க நீங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் இருப்பாங்க இதே மாதிரி. ஸோ அவங்க வந்துட்டு அப்ளை பண்ணாமல் விட்டால் கூட அந்த இடம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் யோசித்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதை நான் கட்டாயப்படுத்த விரும்பலை, உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ இப்போ குரூப் டூ அட்டன் பண்ணி பார்ப்போம். ஸோ இவ்வளவு நடந்திருக்கிறதுனால குரூப் டூக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுறாங்க, இதையே குரூப் ஃபோருக்கு பண்ணதையே தான் குரூப் டூக்கு பண்ண போகிறாங்களா, இல்லை வந்துட்டு ஏதாவது கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்ப்போம். சப்போஸ் சேஞ்ச் பண்ணாங்க அப்படின்னா அடுத்த வருஷம் குரூப் ஃபோர் கண்டிப்பாக நம்ம நினைக்கிற மாதிரி தான் கொஷின் கேட்பாங்க. இந்த மாதிரி ஹார்டாக கேட்க மாட்டாங்க. இப்போ வரப்போகிற எக்ஸாமை பொறுத்து தான் வந்துட்டு நம்ம அதை வந்து அனலைஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் எல்லாருமே அட்டன் பண்ணுங்கள், அதுதான் நமக்கு நல்லது. ஸோ வேறு ஏதாவது ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு ஒப்பீனியன் இருந்தாலும் அதையும் சொல்லுங்கள்.